அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்திலிருந்து இப்போது உம்மு குல்தூம் பின்த் உக்பா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். மக்கத்து குறைஷிகளுடன் ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் மதீனாவிற்கு திரும்பியிருந்த நேரம். ஒரு நாள் மக்காவிலிருந்து பெண்ணொருவர் மதீனா வந்து சேர்ந்தார். நிறைய அலைச்சல், உளைச்சலுடன் கூடிய கடினமான தன்னந்தனியான பயணம். அவ்வளவு இன்னலுக்கும் அவருக்கு இருந்த ஒரே காரணம் அதற்கு மேல் தடுத்து வைக்க இயலாமல் அவர் வெளிப்படுத்த விரும்பிய உண்மை. நீண்ட காலத்திற்கு முன்னரே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். திருமணமாகாமல் குடும்பத்தினர் பாதுகாவலில் இருந்து வந்த அவரால் தன்னிச்சையாக ஏதும் செய்ய இயலாத நிலை. எத்தனை காலம்தான் பொறுத்திருப்பது, பொங்கி எழு என்று ஒரு கட்டத்தில் தோன்றிவிட்டது. தடைகளை எல்லாம் கட்டுடைத்து நபியவர்களிடம் சென்றுவிட வேண்டும், பகிரங்கமான முஸ்லீமாய் முஸ்லீமுக்குரிய அனைத்து உரிமைகளுடனும் வாழ வேண்டும் என்று திட்டவட்டமான முடிவு மனதில் ஏற்பட்டுவிட கிளம்பி மதீனாவிற்கு வந்து சேர்ந்து விட்டார். அந்த பெண்ணுக்கு சகோதரர்கள் இருவர். தங்களின் சகோதரி மதீனாவிற்கு சென்று விட்டார், முகம்மதிடம் சேர்ந்து விட்டார் என்று தெரிந்ததும் மெனக்கட்டு நாம் வடிவமைத்த ஹுதைபியா உடன்படிக்கையை மதிக்காமல் கெட்டு போய்விட்டது அவளது புத்தி. அதிலிருந்த அம்சங்கள் அவளுக்கு புரியவில்லை போலும். பெண் புத்தி பின்னே எப்படி இருக்கும் என்று பொங்கி எழுந்தார்கள். உடன்படிக்கையில் இருந்த ஓர் அம்சம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்படியெல்லாம் நடக்கலாம் என்று யூகித்து குறைஷிகள் அடாவடியாய் செருகியிருந்தார்கள். அதை கொண்டு நம் தங்கையை முஸ்லீம்களே பத்திரமாக நம் கையில் ஒப்படைக்க வைப்போம் என்று பின்னாலேயே கிளம்பி அடுத்த ஒரு சில நாட்களில் அவர்களும் மதீனா வந்து சேர்ந்தார்கள். விஷயம் நபி அவர்களிடம் வந்தது. ஓ முகம்மதே, உமது கடமையை நிறைவேற்றுவீராக என்றார்கள். என்ன ஏது என்று விசாரித்தால், நினைவிருக்கிறதா ஹுதைபியா உடன்படிக்கை என்ற அகங்கார பேச்சு. அப்பொழுது இடைமறித்தார் அந்த பெண் உம்மு குல்தூம் பின்த் உக்பா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹுவின் தூதரே, அவர்களது முறையீட்டில் குறைபாடு உள்ளது, விதி எதுவும் மீறப்படவில்லை, தாங்கள் என்னை திருப்பி அனுப்பவும் தேவையில்லை. புருவங்கள் உயர அனைவரும் வியப்புடன் நோக்கினர். உடன்படிக்கையில் கண்டிருந்த தனக்கு பாதுகாப்பான அந்த முடிச்சை தங்கை அவிழ்த்து போட அதிர்ந்து போனார்கள் அவருடைய மக்கத்து அண்ணன்கள்.
நபி அவர்களின் மருமகனான உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுவின் சகோதரிதான் உம்மு குல்தும் பின்த் உக்பா. ஒரே தாய் வயிற்றில், ஆனால் அந்த தாயின் இருவேறு கணவர்களுக்கு பிறந்த சகோதரன் சகோதரி. நபி அவர்களுக்கு உஸ்மான் மருமகனாக அமைந்ததோ பின்னர் நிகழ்ந்தது. ஆனால் அதற்கு முன்பே குடும்ப உறவு அமைந்திருந்தது. நபி அவர்களின் அத்தையின் பேரன் உஸ்மான் என்ற உறவு. பின்னர் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஹலீஃபா உஸ்மானின் வரலாற்றை நாம் அணுகும்போது தேவைப்படலாம் என்பதால் அந்த உறவு முறையை சுருக்கமாய் இங்கு பார்த்து விடுவோம். அப்துல் முத்தலீபுக்கு உம்மு ஹக்கீம் என்றொரு மகள் இருந்தாள். அவரை அல் பைதா என்று அழைப்பார்கள். சஃபியா பின்த் அப்துல் முத்தலீப் ரலியல்லாஹு அன்ஹாவை போல் இவரும் நபி அவர்களுக்கு அத்தை. ஆனால் மக்காவில் இஸ்லாம் மீளெழுச்சி பெறும் முன்னரே இவர் இறந்து விட்டார். உம்மு ஹக்கீம் பின்த் அப்துல் முத்தலீப் குரைஸ் இப்னு ரபியா என்பவரை திருமணம் புரிந்திருந்தார். இவர்களுக்கு ஆமிர், தல்ஹா ஆகிய இரு மகன்களும் அர்வா, உம்மு தல்ஹா என்ற இரு மகள்களும் பிறந்தனர். உம்மு ஹக்கீமின் மகள் அர்வாவுக்கு அஃபான் பின் அபு ஆஸ் என்பவருடன் முதல் திருமணம் நிகழ்வுற்றது. இவர்களுக்கு பிறந்தவரே உஸ்மான் இப்னு அஃபான். அஃபானுக்கு பிறகு உக்பா இப்னு அபு முஐதை மறுமணம் புரிந்து கொண்டார் அர்வா. இந்த இருவருக்கும் பிறந்தவர்கள் அல் வலீத், ஹாலித், உம்மு குல்தூம் ஆகிய மூவரும். இஸ்லாத்தின் பரம விரோதிகளான உத்பா இப்னு ரபியா, அவன் சகோதரன் ஷைபா இப்னு ரபியா, அபு ஜஹில் எனும் Amr ibn Hisham, Umayya ibn Khalaf, Abu Lahab, Ubayy ibn Khalaf, Walid ibn Mughira ஆகியோர் குறைஷி குலத்தின் முக்கியமான தலைவர்கள். அந்த கூட்டத்தைச் சேர்ந்த மற்றோர் அயோக்கியன் உம்மு குல்தூமின் தகப்பன் உக்பா இப்னு அபு முஐத். நபி அவர்கள் தன் மனைவியின் தாய்மாமன் மகன் என்ற உறவு முறையெல்லாம் உக்பாவின் மனத்தில் எந்த விதமான பரிவையோ கரிசனத்தையோ ஏற்படுத்தவில்லை. மாறாய் அவர்களை அதிகப்படியான தொந்தரவுக்கும் கொடுமைக்கும் உள்ளாக்க வரிந்து கட்டி நின்றதுதான் மிச்சம். இஸ்லாத்தின் மீதும் நபி அவர்களின் மீதும் நெஞ்சம் முழுக்க அவனுக்கு அப்படியொரு வஞ்சம். மக்காவில் முஸ்லிம்கள் மீது குறைஷியர்கள் அக்கிரமங்களை கட்டவிழ்த்து விட்டிருந்த காலகட்டம். ஒரு நாள் கஅபாவில் நபி அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். குறைஷியருக்கு புரியாத புதிய முறைப்படி நபி அவர்கள் தொழுதுவிட்டு செல்வதெல்லாம் மக்காவில் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதை அவர்களால் நேரடியாக தடுத்து நிறுத்த முடியாத சூழ்நிலையும் நிலவி வந்தது.
என்ன உபத்திரவம் செய்து அதை தடுக்கலாம் என்ற நினைப்பில் இருந்தவர்களுக்கு அன்று அபூ ஜஹில் ஒரு யோசனை சொன்னான். ஒட்டகத்தின் கர்ப்ப கழிவுகளை யாராவது எடுத்து வாருங்கள். கிடுகிடுவென்று ஓடிய உக்பா ஒட்டகத்தின் துர்நாற்றம் வீசும் கர்ப்ப கழிவுகளை ஜவ்வோடு சுற்றி எங்கிருந்தோ எடுத்து வந்தான். தரையில் சிரம் பதித்து நபி அவர்கள் தொழுகையின் சஜிதா நிலையில் இருந்த நேரம் அவர்களது முதுகில் அவன் அதை பொத்தென்று போட்டான். தொழுகையில் இருந்த நபி அவர்களுக்கு அது அதிர்ச்சியை அளிக்க பகைவர்களோ பொத்துக்கொண்டு சிரித்தார்கள். தோராயமாய் 700 கிலோ எடையுள்ள ஓர் ஒட்டகம் பிரசவிக்கும் போது கணிசமான எடையுள்ள கழிவுகளை வெளித்தள்ளும். குப்புற இருப்பவரின் முதுகில் அதை தூக்கி போட்டால் அவ்வளவு எளிதில் அதை உதறிவிட்டு எழுந்துவிட முடியாது. சொல்லி மாளாத வேதனை, அவமானம், அதிர்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டு சஜிதாவில் இருந்தார்கள் நபி அவர்கள். அந்நேரம் யதேச்சையாக அவ்வழியே வந்தார் நபி அவர்களின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. தம் தந்தையை அந்நிலையில் காணும் மகளுக்கு எப்படி இருக்கும்? அதிர்ந்து போனவர் ஓடி வந்து அந்த நாற்றமெடுத்த பொருளை இறக்கி போட்டார். கருணை வடிவான அந்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொறுமையை உடைத்த செயல் அது. இறைவனின் சாபம் அந்த துஷ்டர்கள் மீது வந்து விடிய பிரார்த்தித்து விட்டார்கள் நபி அவர்கள். அதில் அவர்கள் பெயரிட்டு குறிப்பிட்டது Abu Jahl, Utba ibn Rabia, Shaiba ibn Rabia, al Walid ibn Utba, Umayya ibn Khalaf, Uqba ibn Abu Muayt. நிறைவேறியது. சற்றும் மாற்றமின்றி அந்த பிரார்த்தனை பின்னாளில் நிறைவேறியது. அவர்களுள் ஒருவர் கூட மீதியின்றி அனைவரும் கொல்லப்பட்டார்கள் பத்ரு போரில். மற்றொரு நாள் நபி அவர்கள் மக்களிடம் எப்பொழுதும் போல் இஸ்லாமிய பிரச்சார உரையாற்றி கொண்டிருந்தார்கள். அங்கு வந்தான் உக்பா. என்ன தோன்றியதோ தானும் நின்று அதை கேட்டான். பிறகு ஏதும் பேசாமல் வந்துவிட்டான். இது அவனுடைய உற்ற நண்பன் உபை இப்னு கலபுக்கு தெரிய வந்தது. ஜென்ம விரோதி முகம்மது, அவர் பேசுவாராம், இவன் அங்கு நின்று கதை கேட்டு வருவானாம் என்று ஆத்திரப்பட்டவன் உக்பாவை அழைத்தான். அறிவிருக்கிறதா உனக்கு என்பது போல் ஆரம்பித்து கண்ணா பின்னாவென்று திட்டு விழுந்தது. ரோஷம் பொங்கிவிட்டது உக்பாவுக்கு. சரி, இப்பொழுது நான் என்ன செய்ய என்றான் உக்பா. அப்படி கேள் என்ற உபை யோசனை ஒன்று சொன்னான். கெட்ட யோசனை. அதை கேட்டு நபி அவர்களை தேடிக்கொண்டு வந்தான் உக்பா. எவ்வித கூச்சமோ தயக்கமோ இல்லாமல் நபி அவர்களின் முகத்தில் காரி உமிழ்ந்தான். உத்தம நபியின் திருமுகத்தில் அயோக்கியனின் எச்சில்.
அடுத்து ஒரு முறை கஅபாவின் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லின் அருகில் நபி அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அங்கு வந்த உக்பா தோல் துண்டு ஒன்றை எடுத்து நபி அவர்களின் கழுத்தை பலம் கொண்ட மட்டும் இறுக்கினான். அந்நேரம் அவ்வழியே வந்திருக்கிறார் நபி அவர்களின் அணுக்கத் தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. உக்பாவின் தோலை பிடித்து இழுத்து தள்ளி, ஒரு மனிதர் தம் இறைவன் அல்லாஹ் ஒருவனே என்று சொல்வதற்காக அவரை கொலையே செய்து விடுவாயோ என்று அவனை எதிர்த்து பேசி அல்லாஹுவின் தூதரை அவனுடைய பிடியிலிருந்து மீட்டெடுத்தார். இப்படியெல்லாம் நபி அவர்களை சித்திரவதை செய்வதே பொழுதுபோக்கு என்று திரிந்து கொண்டிருந்த உக்பாவின் மகள்தான் மக்காவில் இஸ்லாம் மீளெழுச்சி பெற்ற ஆரம்ப தருணங்களிலேயே உண்மை உணர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாகிவிட்டார். எவ்வித வலியுறுத்தலுமின்றி தம் சுய சிந்தனையில் தேர்ந்தெடுத்த முடிவு அது. இஸ்லாத்தை அழிக்க உறுதி பூண்டு அலைந்து திரிந்து கொண்டிருந்தவனின் வீட்டிலேயே இஸ்லாமிய விதையை தூவிய இறைவனின் மாபெரும் விசித்திர தீர்ப்பு அது. இஸ்லாம் விரிவடைந்து கொண்டே போகிறது. எவ்வளவு அடித்தாலும் உதைத்தாலும் சூடு போட்டாலும் கொன்று போட்டாலும் இந்த முஸ்லிம்கள் தங்களது மதத்தை விடுவதா இல்லை, முகம்மதும் தம் பிரச்சாரத்தை நிறுத்துவதாயில்லை. ஏக இறைவன், பண்டைய வேதம் என்று ஏதேதோ சொல்கிறார். இதை பற்றிய ஞானம் யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் தான் உண்டு. ஒன்று செய்வோம், எஸ்ரீபில் யூதர்கள் இருக்கிறார்கள், அங்கு ஆள் அனுப்பி ஏதாவது யோசனை கேட்போம். இவரது பேச்சில் உண்மை இருக்கிறதா, மனம் போன போக்கில் கற்பித்து பேசுகிறாரா என்பது தெரிந்துவிடும் என்று முடிவெடுத்தார்கள் மக்கத்து குறைஷிகள். அதற்கு இருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஒருவன் அந்நல்ர் இப்னுல் ஹாரிஸ், கலப்படமற்ற தீய குணம் அவனது சிறப்பு தகுதி. அல்லாஹுவின் தூதருக்கு எதிராகவும் குரான் வசனங்கள் மீது அவதூறு சொல்லியும் பிரச்சாரம் புரிவது அவனுக்கு முழு நேர தொழிலாகவே இருந்துள்ளது. முகம்மது சொல்வதை எல்லாம் நீங்கள் யாரும் கேட்க வேண்டாம், இறைவேதம் என்று அவர் அறிவிப்பதெல்லாம் பண்டைய புராண கதைகளே. வேண்டுமானால் அதைவிட சிறப்பான புத்தகங்கள், கதைகள் எல்லாம் என்னிடம் இருக்கின்றன என்று எதிர்பிரச்சாரம் புரிந்து வந்தான். குரானுக்கு எதிரான அவனது துர்ச்செயல்களை கண்டித்து இறைவன் குரானிலேயே 8 இடங்களில் குறிப்பிட்டு வசனம் இறக்கியுள்ளான். மற்றொருவன் உக்பா இப்னு அபு முஐத். இவர்கள் இருவருக்கும் குறைஷி பெருசுகள் அறிவுரை சொல்லி வழியனுப்பி வைத்தனர். மருத்துவரிடமும் வழக்கறிஞரிடமும் பொய் சொல்லக்கூடாது என்பது அந்த காலத்திலேயே இருந்திருக்கும் போல் இருக்கிறது.
யூத மத அறிஞர்களை சந்தித்து பேசுங்கள். முகம்மதை பற்றி தெளிவாய் அவர்களுக்கு விவரியுங்கள். அவர் நமக்கு என்னென்ன சொல்கிறாரோ அவற்றையெல்லாம் எதுவும் மறைக்காமல் உள்ளது உள்ளபடியே அவர்களிடம் சொல்லுங்கள். பண்டைய இறை தூதர்கள் வேதங்கள் பற்றிய ஆழ்ந்த ஞானம் அந்த யூதர்களுக்கு உண்டு. ஆலோசனை கேட்டு வாருங்கள். யத்ரிப் சென்ற இருவரும் யூத அறிஞர்களை சந்தித்தார்கள். விலாவாரியாக விவரித்தார்கள். அந்த யூத அறிஞர்களும் தாடியை நீவி விட்டு கொண்டே நன்றாக நறுக்கென்று கேளுங்கள் என்று நபி அவர்களிடம் கேட்கும்படி 3 கேள்விகள் தெரிவித்தார்கள். இந்த 3 கேள்விகளுக்கும் அவர் மட்டும் நம்பகமான பதிலை சொல்லிவிட்டால் அவர் அல்லாஹுவின் தூதர்தான். இதற்கு அவரிடம் பதில் இல்லை என்றால் அவர் சொல்வதெல்லாம் பம்மாத்து. நீங்கள் அவரை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். அந்த 3 கேள்விகள் ஆர்வத்துடன் கேட்டனர் மக்கத்து தூதுவர்கள். பண்டைய காலத்தைச் சேர்ந்த இளைஞர்களை பற்றிய விசித்திரமான நிகழ்வு என்ன? உலகின் அனைத்து பகுதிகளுக்கும் கிழக்கு மூலைக்கும் மேற்கு மூலைக்கும் பயணம் புரிந்தவரை பற்றிய செய்தி என்ன? ஆன்மாவை பற்றிய ரகசியம் என்ன? பலே சூட்சுமமான கேள்விகள்தான் என்று ஓலையில் எழுதி கக்கத்தில் வைத்துக்கொண்டு மக்காவிற்கு திரும்பியவர்கள் செய்தியை குறைஷிகளிடம் சொல்ல நபியவர்களிடம் அக்கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. சில நாள் கழித்து விரிவான பதிலளித்து குரானின் 18ஆம் அத்தியாயமான அல் கஹ்ஃப் வெளியானது. யூதர்கள் கேட்கச் சொன்ன கேள்விகளுக்கு சரியான விளக்கம் அளித்திருந்தான் இறைவன். நபியவர்களின் திருப்திகரமான பதிலை கேட்டதும் அந்த குறைஷிகள் யோகியர்களாக இருந்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? ஏக இறைவனின் மீதும் நபி அவர்களின் மீதும் நன்னம்பிக்கை ஏற்பட்டு இஸ்லாத்தில் நுழைந்திருக்க வேண்டும். ஆனால் வேதாளங்கள் ஈச்சமரம் ஏறின. பிறகு வரலாற்று பக்கங்கள் உருண்டு முஸ்லிம்கள் மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து அடுத்த 2ஆம் ஆண்டு பத்ரு போர் முஸ்லிம்கள் மீது திணிக்கப்பட்டது. முஸ்லிம்களின் மீது சேர்த்து வைத்திருந்த ஆத்திரத்தை ஒன்று சேர்த்து தாம் தூம் என்று கிளம்பியது குறைஷிகளின் படை. இத்துடன் தீர்ந்தது இந்த முஸ்லிம்களின் பிரச்சினை, அனைவரையும் ஒழித்து கட்டிவிட்டு திரும்புவோம் என்று ஏக ஆரவாரம், பரபரப்பு. களத்தில் சண்டை போடும் தகுதியுள்ள ஒவ்வொரு ஆணும் குறைஷி பெருந்தலைகளும் படையில் சேர்ந்து விட்டனர். உமையா இப்னு கலப் என்பவன் மட்டும் வரவில்லை. வயது முதிர்ச்சியுற்றவன் அவன். தவிர கொழுத்த தடித்த சரீரம். உள்ளூரில் காபா அருகில் அமர்ந்து கொண்டு துஷ்டத்தனம் புரிவது எளிது. போரில் என்றால் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஓட வேண்டும். அதுவும் மதீனா வரை பயணமாம். இதெல்லாம் நம் உடம்புக்கு சரிப்படாது என்று தங்கிவிட்டான்.
முஸ்லிம்களை தீர்த்து கட்டி விடுவோம் என்று தீவிர நம்பிக்கையிலும் மமதையிலும் இருந்த குறைஷிகளுக்கு இது பொறுக்கவில்லை. நல்லதொரு வாய்ப்பை நழுவ விடுகிறானே மடையன் என்று சொல்லிக்கொண்டு உக்குபாவும் அபூஜஹிலும் உமையாவின் வீட்டிற்கு வந்தனர். உக்குபாவின் கையில் நறுமண புகை போட உதவும் சாம்பிராணி சட்டி இருந்தது. அபூஜஹிலிடம் பெண்களின் அழகு சாதன பொருட்கள். உமையாவின் கைகளில் அந்த சட்டியை கொடுத்த உக்குபா, ஏ அபு அலி, இந்தா உனது அறையில் இதை கொண்டு தூபம் போட்டுக்கொள், பெண்களின் அறைக்கு அதுதான் அழகு என்றான். பெண்களின் அலங்கார பொருட்களை உமையாவிடம் கொடுத்தான் அபூஜஹில். ஏ அபு அலி, இதை கொண்டு நன்றாக அலங்காரம் செய்து கொள் என்றான். ஒருவனை உசுப்பேத்த இதைவிட வேறென்ன வேண்டும்? அவர்கள் இருவரையும் தன் கைகளில் அவர்கள் தந்தவற்றையும் மாறி மாறி பார்த்தான். வேகமாய் தூக்கி எறிந்துவிட்டு, மக்காவிலேயே சிறந்த பலமான ஒட்டகத்தை கொண்டு வாருங்கள் என்று எழுந்து நின்றான் உமையா. என்ன செய்வது? இறைவன் நிர்ணயித்திருந்த அவனது விதி அவனுக்காக பத்ரில் காத்திருந்தது. இப்படியாக ஓயாது உறங்காது அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் எதிராக ஓடி ஆடி உழைத்தானே உக்பா இப்னு அபு முஐத். பத்ரு போரில் குறைஷிகள் மோசமான தோல்வியை தழுவ இவன் முஸ்லிம்களால் சிறைபிடிக்கப்பட்டான். பெருந்தலைகள் பலர் கொல்லப்பட்டிருந்தனர். 70 பேர் போர்க்கைதிகளாக கைப்பற்றப்பட்டிருந்தனர். அவர்களுள் இருவரான உகுபாவுக்கும் அந்நல்ர் இப்னுல் ஹாரிதுக்கும் மட்டும் சிறப்பு பரிசு காத்திருந்தது. சிரச்சேதம் என்று தீர்ப்பளித்தார்கள் நபி அவர்கள். இர்க் அல் சுப்யாஹ் என்னும் பகுதியை முஸ்லிம் படைகள் வந்தடைந்த போது உகுபாவின் தலையை கொய்ய நபி அவர்கள் ஆணையிட்டார்கள். மமதையும் அகங்காரமும் தலைக்கேறி நபி அவர்கள் தொழுகையில் இருக்கும் போதெல்லாம் மாறி மாறி அக்கிரமம் புரிந்தவன், அவர்களது கழுத்தை நெரித்தவன், மிதித்தவன் இப்பொழுது தன் கழுத்தருகே வாள் வரப்போகிறது என்றதும் அனைத்தையும் மறந்தான். தற்பெருமை, இருமாப்பு எல்லாம் ஓடி மறைந்தன. ஓ முகம்மதே, என் பிள்ளைகளின் கதி என்று கதறினான். தனக்காக கருணை கிட்டப்போவதில்லை, பிள்ளைகளை காட்டியாவது இரக்கம் ஈட்டலாம் என்ற கடைசி கட்ட முயற்சி அது. நெருப்பு என்று பதிலளித்தார்கள் நபி அவர்கள். உனக்கும் உன்னைப் போலவே உன் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கும் இறுதியிடம் நரக நெருப்புதான் என்பதாக அந்த பதிலுக்கு விளக்கமளித்துள்ளார்கள் அறிஞர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹுவின் வாள் உக்பாவின் தலையை கொய்தது. மற்றொரு அறிவிப்பில் அந்த தண்டனையை நிறைவேற்றியவர் ஆசிம் இப்னு சாபித் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தண்டனையை நிறைவேற்றியது அலியோ ஆசிமோ, தரையில் உருண்டு விழுந்தது உக்பாவின் தலை என்பது சர்வ நிச்சயம். தம் தந்தையின் கொடிய செயல்களையும் அட்டூழியங்களையும் இறுதியாக அவனுக்கு வந்து வாய்த்த விதியையும் சகித்து கொண்டு திடமான மன உறுதியுடன் இஸ்லாத்தில் நிலைத்திருந்தார் உம்மு குல்தூம் ரலியல்லாஹு அன்ஹா.
குலப்பெருமையும் குருடாகி போன இதயமும் எந்த அளவிற்கு உண்மையை உணர மறுக்கிறதோ அதைவிட பன்மடங்கு அதிகமான வலிமை தெளிவான உள்ளங்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஏக இறைவனை ஏற்ற நொடி முதல் அனைத்து சோதனைகளுக்கும் அவை தயாராகி விடுகின்றன. இதற்கு வரலாற்றில் ஒளிந்திருக்கும் சான்றுகள் எக்கச்சக்கம். நமக்கு நிறைய பாடங்கள் அதில் பொதிந்துள்ளன. ஹுதைபியா உடன்படிக்கை இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஓர் அத்தியாயம். அதை குறித்து பக்கம் பக்கமாய் அறிஞர்கள், வரலாற்று ஆசிரியர்களின் வியப்பும் விளக்கமும் ஆராய்ச்சி கட்டுரைகளும் குவிந்துள்ளன. விஷயம் என்ன? வெகு சுருக்கமாய் பார்த்து விடுவோம். மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து மதீனா வந்து விட்டார்கள் முஸ்லிம்கள். மதீனாவில் இஸ்லாமிய மீளெழுச்சி ஆழ பதிந்து பரவி இஸ்லாமிய ஆட்சியும் நிலைப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் மக்கத்து குறைஷிகள் அளித்து வந்த தொந்தரவும் நிலவி வந்த பகையும் முற்று பெறவில்லை. அந்த வேதனை ஒருபுறம் என்றால், மக்காவில் அமைந்திருந்த காபாவுக்கு சென்று புனித கடமைகளை நிறைவேற்ற முடியாதது பெரும் சோகமாய் இருந்து வந்தது முஸ்லிம்களுக்கு. குறைஷிகளுக்கோ தாங்கள் தொடர்ந்து போரில் தோற்ற அவமானமும் அதனால் ஏற்பட்டு போயிருந்த இழப்பும் பொருளாதார நெருக்கடிகளும் என்று முஸ்லிம்கள் மீது சொல்லி மாளாத வெறுப்பு. இந்நிலையில் ஒரு நாள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 முஸ்லிம்களுடன் யாத்ரீகர்களுக்கான இஹ்ராம் உடை அணிந்து கொண்டு பலிப்பிராணிகளை ஓட்டிக்கொண்டு உம்ரா கடமையை நிறைவேற்ற அமைதி பயணம் கிளம்பினார்கள். அவர்கள் அனைவருக்கும் உள்ளர்த்தம் எதுவும் இல்லாத ஒரே நோக்கம், அமைதியான முறையில் மக்கா சென்று காபாவில் உம்ரா நிறைவேற்றி திரும்புவது. வெகு எளிய நோக்கம். மக்காவிற்கு செய்தி வந்து சேர்ந்தது. வெகுண்டெழுந்த குறைஷிகள், உம்ராவோ உல்லாச பயணமோ அதெல்லாம் முடியாது, மக்காவிற்குள் நுழைய அவர்களுக்கு அனுமதி கிடையாது என்று சொல்லிவிட்டனர். மதீனாவிலிருந்து மக்கா நகருக்கு அருகே வந்துவிட்டனர் முஸ்லிம்கள். அங்கேயே தங்கிக் கொண்டு மக்காவிற்கு தூதுவரை அனுப்பினார்கள். இருதரப்பிலும் மாறி மாறி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. எதுவும் சரிவரவில்லை. முஸ்லிம்களுக்கு அந்த ஆண்டு அனுமதி இல்லை என்று உறுதியாக நின்றார்கள் குறைஷிகள். இறுதியில் உடன்படிக்கை உருவானது. அப்படி அமைதி ஒப்பந்தம் உருவாக்குவதிலும் ஏகப்பட்ட அடாவடித்தனம் செய்தார்கள் குறைஷியர்கள். பார்த்து பார்த்து தங்களுக்கு சாதகமாக விதிகளை அமைத்து கொண்டார்கள். அவற்றுள் இங்கு நமக்கு முக்கியமானது அந்த உடன்படிக்கையில் அமைந்திருந்த ஒரு விதி. குறைஷிகளில் யாராவது தமது பாதுகாவலரான நெருங்கிய உறவினர் அனுமதியின்றி தப்பித்து முகம்மதிடம் வந்து சேர்ந்தால் முகம்மது அவரை குறைஷிகளிடம் திருப்பி அனுப்பிவிட வேண்டும்.
ஆனால் முகம்மதிடம் உள்ளவர்களுள் யாராவது தப்பித்து குறைஷிகளிடம் வந்துவிட்டால் அவர் முகம்மதிடம் திருப்பி அனுப்பப்பட மாட்டார். சுருக்கமாய் சொன்னால் எனக்கு அவள், உனக்கு உமி. நபித்தோழர்களுக்கு அவற்றையெல்லாம் பார்த்து சகிக்க முடியாத வேதனை, குறைஷிகளின் மீது தாங்க இயலாத கோபம். ஆனால் அனைத்தையும் பொறுத்து கொண்டு அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள் நபி அவர்கள். வேடிக்கை என்னவென்றால், எவையவையெல்லாம் தங்களுக்கு சாதகம் என்று நினைத்து குறைஷிகள் விதி அமைத்தார்களோ அவையெல்லாம் வெகு சில மாதங்களிலேயே அவர்களுக்கு நேர் எதிராய் அமைந்து போனது இறைவனின் விதி. நாம் உம்மு குல்தூமின் நிகழ்வுக்கு வருவோம். இந்த உடன்படிக்கைக்கு பிறகு மதீனா புலம்பெயர்ந்த முதலாம் அவர் உம்மு குல்தூம். அல்லாஹுவுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் பெற்றோரின் இல்லத்தை விட்டு தனி ஆளாக புலம்பெயர்ந்தார் அவர். தனியாகவே மதீனாவிற்கு பயணப்பட்டிருக்கிறார். வழியில் பனு குதா குலத்தைச் சேர்ந்தவர் ஒருவர் அவரை பார்த்து வழித்துணையாக பத்திரமாக மதீனா வரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். உம்மு குல்தூமுக்கு அம்மாரா, அல் வலீத் என்று இரு சகோதரர்கள் என்று துவக்கத்தில் பார்த்தோமே, அவர்கள் தங்களின் சகோதரி மதீனாவிற்கு சென்று விட்டார் என்று தெரிந்ததுமே பொங்கி எழுந்தார்கள். உடன்படிக்கையில் இருந்த அம்சம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அதை கொண்டு நபி அவர்களை மடக்கி அவர்களே நம் தங்கையை பத்திரமாக நம் கையில் ஒப்படைக்க வைப்போம் என்று பின்னாலேயே கிளம்பி அடுத்த ஒரு சில நாட்களில் அவர்களும் மதீனா வந்து சேர்ந்தார்கள். நபி அவர்களை சந்தித்து, ஓ முகம்மதே, உமது கடமையை நிறைவேற்றுவீராக என்றார்கள். உம்மு குல்தும் சுட்டிக்காட்டினார், அல்லாஹுவின் தூதரே, விதி எதுவும் மீறப்படவில்லை. அந்த உடன்படிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதோ ஆண்களை பற்றி மட்டுமே. நானோ பெண், எனவே அது என்னை கட்டுப்படுத்தாது. தாங்கள் என்னை திருப்பி அனுப்ப தேவையில்லை. என்னை தாங்கள் திருப்பி அனுப்பிவிட்டால் அவர்கள் என்னை இஸ்லாத்தின் காரணமாய் துன்புறுத்துவார்கள் என அஞ்சுகிறேன். அரபு மொழியில் எழுதப்பட்டிருந்த அந்த உடன்படிக்கையில் எங்களைச் சேர்ந்த ஒருவர், உங்களைச் சேர்ந்த ஒருவர் என்று குறிப்பிட்டிருந்தது. எல்லாம் ஆண்பாலில். ஒரு பெண் சுயேச்சையாய் இத்தகைய காரியம் புரிவாள் என்பது குறைஷிகள் சற்றும் எதிர்பாராதது. எனவே பெண்களையும் கருத்தில் கொண்டு அவர்கள் உடன்படிக்கை வரையவில்லை. இப்பொழுது அதுவே அவர்களுக்கு எதிர்வினை புரிந்தது. தீர்ப்பளித்தார்கள் நபி அவர்கள், நமது உடன்படிக்கை மீறப்படவில்லை. உம்மு குல்தூம் திருப்பி அனுப்பப்பட மாட்டார். அல்லாஹ் அதை வலியுறுத்தி வசனம் இறக்கினான். ஆனால் அதற்கு முன் சுயேச்சையாய் புலம்பெயர்ந்து வரும் பெண்களின் மனதிலுள்ள மெய்யான எண்ணத்தை பரிசோதிக்கும்படி ஒரு கட்டளையும் இட்டான். குரானின் 60வது அத்தியாயமான சூரா மும்தஹினாவின் 10வது வசனம் அது. ஈமான் கொண்டவர்களே, முஃமினான பெண்கள் ஹிஜ்ரத் செய்து நாடு துறந்தவர்களாக உங்களிடம் வந்தால் அவர்களை நீங்கள் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்களுடைய ஈமானை நன்கறிந்தவன். எனவே அப்பெண்கள் முஃமினானவர்கள் என நீங்கள் அறிந்தால் காஃபிர்களிடம் அவர்களை திருப்பி அனுப்பிவிடாதீர்கள். ஏனெனில் இந்த பெண்கள் அந்த ஆண்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் அல்லர். அந்த ஆண்கள் இந்த பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் அல்லர். புலம்பெயர்ந்து வரும் பெண்கள் கணவனிடம் கோபித்து கொண்டோ உலகம் சார்ந்த விஷயத்திற்காகவோ வந்துவிட்டு இறைவனுக்காகத்தான் வந்தேன் என்று அவர்கள் சொல்லக்கூடாது என்பது நிபந்தனை. பரீட்சித்து பார்ப்பது எப்படி நிகழ்ந்தது என்பதை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் விவரித்திருக்கிறார். நபி அவர்கள் பெண்களிடம் கேட்டிருக்கிறார்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாகச் சொல்லுங்கள், உங்களின் கணவரை பிடிக்கவில்லை என்று புலம்பெயர்ந்தீர்களா? ஓர் ஊரை விட்டு மற்றோர் ஊருக்கு குடிபுக வேண்டுமென்ற நோக்கத்தில் வந்தீர்களா? உலக ஆதாயம் எதையாவது மனதில் கொண்டு வந்தீர்களா? இல்லையெனில் அல்லாஹுவுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவுமே நீங்கள் புலம்பெயர்ந்தீர்களா என்பதை அல்லாஹுவின் மீது ஆணையிட்டு சொல்லுங்கள். நபி அவர்களின் கட்டளைப்படி பெண்களிடம் சத்தியம் அறிவது உமர் ஹத்தாபின் பணியாக இருந்திருக்கிறது. இதன்படி தம் நேரிய நோக்கத்தை உறுதிப்படுத்தினார் உம்மு குல்தூம் ரலியல்லாஹு அன்ஹா. பின்னர் என்ன, இறைவேதமான குரானையும் நபி அவர்களின் அறிவுரைகளையும் பயில்வது, அவற்றில் மூழ்கி மகிழ்வது வேலையாகி போனது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து உம்மு குல்தூம் அறிவித்த பிணக்கம் கொண்ட இரு தரப்பினரிடையே இணக்கம் ஏற்படுவதற்கு நல்லவற்றை புனைந்து கூறுபவர் பொய்யர் அல்லர் என்னும் ஹதீஸ் பிரபலமானது. அது நாள் வரை மணமாகாதிருந்த அவருக்கு மதீனாவில் திருமணம் நடைபெற்றது. ஸைத் இப்னு ஹாரிசா அவரை மணந்து கொண்டார். பனு உமையா என்னும் குறைஷிகளின் உயர்குலத்தில் பிறந்த உம்மு குல்தூம் குலப்பெருமை எதுவுமின்றி அடிமையாக இருந்து விடுவிக்கப் பெற்ற ஜைதுக்கு மனமகிழ்வுடன் மனைவியானார். ஆனால் பிறகு முஅத்தா போரில் ஜைது உயிர் தியாகியானதும் விதவையானார் உம்மு குல்தூம். ஜுபைர் இப்னுல் அவ்வாம் உம்மு குல்தூமை மறுமணம் புரிந்து கொண்டார். இவர்கள் இருவருக்கும் ஜைனப் என்றொரு மகள் பிறந்தார். பின்னர் அந்த திருமணம் ஏதோ காரணத்தால் முடிவுற்று போக, அதன் பின்னர் அப்துர் ரஹ்மான் இப்னுல் அவுஃபை உம்மு குல்தூம் மூன்றாவதாக மணம் புரிந்து கொண்டார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை உம்மு குல்தூம் மணந்து கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருந்ததாக ஒரு குறிப்பு தெரிவிக்கிறது. உமர் கத்தாபும் இது பற்றி உம்மு குல்தூமிடம் கேட்டிருக்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கள் முஸ்லிம்களின் தலைவர்களுள் ஒருவரான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை மணந்து கொள்ளும்படி கூறியிருந்தார்களா? ஆம் என்று பதிலளித்தார் உம்மு குல்தும். அவர்கள் இருவருக்கும் ஹுமைத், இப்ராஹிம் என்று இரு மகன்கள். பிறகு அப்துர் ரஹ்மான் இப்னுல் அவுஃப் இறந்ததும் அம்ர் இப்னுல் ஆஸ் உம்மு குல்தூமை மணந்து கொண்டார். ஜைதின் மரணத்திற்கு பிறகு முக்கியமான தோழர்கள் ஒருவர் பின் ஒருவராக இவரை மணந்து கொள்ள முன்வந்ததற்கு முக்கிய காரணம் உம்மு குல்தூமின் இஸ்லாமிய பற்றும் நல்லொழுக்கமும் தான். மிகையில்லை. குலம், கோத்திரம், பணம், வரதட்சணை போன்றவை கருத்தில் கொள்ளாத ஈமானை அடிப்படையாக கொண்ட இல்லறம் அமைத்து வாழ்ந்த சமுதாயம் அது. அம்ர் இப்னுல் ஆசுடன் திருமணம் நிகழ்ந்த ஒரு மாதத்திலேயே இறந்து போனார் உம்மு குல்தூம் பின்த் உக்பா ரலியல்லாஹு அன்ஹா.